Hello dear friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க.
Hello dear friends.
அந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, Vino-வோட ரொம்ப நாள் ஆசையை இந்த வீடியோவில் நிறைவேற்றிருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Vino-வுக்கு ரொம்ப நாளாக iPhone வாங்கணும்னு ஆசைங்க.
ஆமா,
ஸோ இன்னைக்கு போய் நம்ம ஷாப்பில் வந்து இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணி ஆகணுன்ட்டு நான், Vino and வந்து கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. ஸோ அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் மொபைல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தம்பி ஃப்ரீயா இருக்கியா? த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுத்துட்டு வந்துறியாங்க?
ஜாலி. ஒன்றரை லட்சம்.
Vino-வோட ஃபேஸை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்ட்டு. ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க இந்த மொபைல் கைக்கு வந்த உடனே. ஏன்னா ரொம்ப நாள் அவ ஆசைப்பட்டுட்டு இருந்தது. ஸோ திடீர்னு நம்ம ஆசை நம்ம கைக்கு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹாப்பினஸ் தாங்க. ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. கண்டிப்பாக எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு மொபைல் எடுத்துகிட்டு டெம்பர் ஒட்டலான்ட்டு வந்தாச்சு. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. அப்படியே டெம்பர் ஒட்டிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூவண்ணான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. அவங்கள நெக்ஸ்ட் அப்படியே அந்த கிளிப்பில் பார்க்கலாம். இவர் தான் பூவண்ணா. ஸோ நம்ம மொபைலோட இனிஷியல் செட்டப்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.